அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா, இப்போது முருகப்பெருமானுக்குன்ட்டு நம்ம பல்வேறு விதமான தீபங்கள் எல்லாம் வந்து ஏற்றி வழிபாடு செய்வோம். அதில் சிறப்பு வாய்ந்தது எல்லாரும் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறது அப்படின்னு பார்க்கும்போது வெற்றிலை தீபத்தை வந்து சொல்லலாம். ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய அந்த கிருத்திகை நட்சத்திரத்தன்னைக்கோ அல்லது சஷ்டி திதி அன்றோ, இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை நாள்தோறும் சட்கோணமிட்டு அதில் வந்துட்டு ஆறு வெற்றிலை வந்து வச்சு நடுவில் வந்து ஒரு அகல் விளக்கு, இல்லைன்னா ஆறு வெற்றிலை மேலேயும் ஒவ்வொரு அகல் விளக்கு அப்படின்னு வந்து ஏற்றுவாங்க. இது போல் வெற்றிலை தீபம் ஏற்றி நிறைய பேருக்கு வந்து கை மேலே பலன் கொடுத்துருக்குது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, வேலை கிடச்சிருக்குது, திருமணம் நடந்திருக்குது, இன்னும் சொந்த வீடு அமைவதற்காக இதை வேண்டிக்கிட்டு நம்ம இந்த வெற்றிலை தீபம் ஏற்றும்போது பதினோரு வாரங்கள் ஏற்றுவதற்குள்ளாரையே ஒரு வீடு அமைவதற்கான பாக்கியமெல்லாம் நிறைய சகோதரிகளுக்கு வந்து கிடச்சிருக்குது. என் கூட வந்துட்டு அது எல்லாமே சந்தோஷமாக வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட மகத்துவம் பொருந்திய இந்த வெற்றிலை தீபத்தை நம்ம புதுசாக ஒருத்தங்க ஏற்றுறாங்க அப்படிங்கும்போது ஒரு சில தவறுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம ஒரு பூஜையை வந்து சரியாக பண்ணல அப்படின்னாலும் தவறான முறையில் வந்து பண்ணக்கூடாது. அது வந்து நமக்கு வேற ஒரு பிரச்சனையை வந்து ஏற்படுத்தி கொடுத்துரும். நீங்கள் எந்த ஒரு தீபமும் ஏற்றாமையே கையெடுத்து முருகான்னு கூப்பிட்டாவே முருகப்பெருமான் வந்து உங்களுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி வச்சிருவார். அதில் எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். ஆனால் எங்களுக்கு ஆசையாக இருக்குது, மேலே சொன்ன அது போல் கோரிக்கைகள் வந்து எங்களுக்கும் நிறைவேறணும் அப்படின்னு விருப்பப்படுறோம், நாங்கள் வந்து வெற்றிலை தீபம் ஏற்றலான்னு இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க இப்போ நான் சொல்கிற இந்த விஷயங்களை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நீங்கள் வாங்கக்கூடிய இந்த வெற்றிலை அப்படிங்கிறது நீங்கள் அன்றைய நாளில் வாங்குற மாதிரி இருக்கணும். அதாவது நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கணும். ஒரு சிலர் காலையில் வந்து ஏற்றுவாங்க, அவங்கெல்லாம் முன்னிரவு முதல் நாள் இரவே வாங்கி வச்சுக்கிறது சிறப்பு. மாலை நேரம் ஏற்றக்கூடியவங்க அன்றைக்கி காலையில் போய் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வாங்க. அதே போல் அந்த நுனிப்பகுதி, காம்பு பகுதி அழுகல் இல்லாத மாதிரி பார்த்து வாங்கணும். அதே போல் வெற்றிலையில் வந்து பூச்சிகள் அரிச்ச மாதிரியோ பழுப்பு நிறத்துலையோ வந்து இல்லாத மாதிரி பார்த்து வாங்கணும். அடுத்தது நம்ம வீட்டு வெற்றிலை கொடியில் தான் பறிக்கிறோம் அப்படிங்கும்போது நம்ம வந்து எப்பவும் சொல்கிறது தான், மூலிகை சாபம் நசி நசி அப்படின்னு சொல்லிட்டு ஆறு வெற்றிலைகள் வந்து பறிச்சுட்டு சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு இந்த தீபம் ஏற்றுவதற்கு பயன்படுத்திக்கலாம். ஆனால் நம்ம ஏதாவது ஒரு விசேஷத்துக்குன்னு வெற்றிலை வாங்கியிருக்கோம், அதில் வந்து நமக்கு அதிகப்படியான வெற்றிலை இருக்குது, இப்போ அந்த மீதமான வெற்றிலை வச்சு நம்ம தீபம் ஏற்றலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த தவறை நீங்கள் பண்ணவே கூடாது. அதே போல் வேறு யாராவது நம்மளுடைய சொந்தக்காரங்களோ இல்லை அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களோ எங்கள் வீட்டில் வந்து இந்த வெற்றிலையெல்லாம் இருக்குது, இந்தாங்க எக்ஸ்ட்ராவாக இருக்குது, நீங்கள் கொஞ்சம் வச்சுக்கோங்க, நம்மளுக்கு தானமாக வந்துட்டு கொடுக்குறாங்க இல்லையா, அந்த வெற்றிலையில் நீங்கள் வந்து தீபம் ஏற்றக்கூடாது. சரிங்களா? நம்மளுடைய காசு போட்டு வாங்கணும், இல்லைன்னா நம்முடைய செடியில் வந்துட்டு பறிக்கணும். இந்த மாதிரி வெற்றிலை தான் தீபம் ஏற்றுவதற்கு பயன்படுத்தணும். அதே போல் இந்த வெற்றிலையினுடைய அந்த காம்பை கிள்ளிட்டு தானே நம்ம வந்து வட்ட வடிவில் அடுக்கி வைப்போம். அப்போ என்ன பண்ணுவோன்னா, இப்போ ஒரு அகல் விளக்கு ஏற்றவங்க அந்த ஆறு காம்பையுமே அந்த ஒரு அகல் விளக்குலேயே வந்து போடுவோம். ஆறு விளக்கு ஏற்றவங்க ஒவ்வொரு வெற்றிலையினுடைய காம்பையும் ஒவ்வொரு விளக்குலையும் வந்து போடுவோம். இது போல் நீங்கள் காம்பு போடுறதும் கூட இந்த vetrilai deepam என்னைக்கு ஏற்றுறீங்களோ அன்னைக்கு மட்டும்தான் வந்து போடணும். ஏன்னா இதனுடைய நறுமணம் பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமானதாக இருக்கும். அந்த எண்ணெயோ நெய்யோ சூடாகும்போது இந்த வெற்றிலை காம்பு பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு நறுமணத்தை வந்து கொடுக்கும். அந்த நறுமணம் நுகர்வதற்கே ரொம்ப அற்புதமாக வந்து இருக்கும். இது பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுனால நம்ம வெறுமனே சாதாரணமாக ஏற்றக்கூடிய விளக்குலையும் இந்த வெற்றிலை காம்பு ஒன்று எடுத்து கிள்ளி போடுறது அப்படிங்கிறத நீங்கள் எக்காரணத்து கொண்டும் பண்ணிடக்கூடாது. அடுத்து ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். இப்போ பார்த்திங்கன்னா ஆன்லைன் ஷாப்பிங்கில் வெற்றிலை வடிவில் பித்தளையினால் ஆன சில ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து வருது. இப்போ நம்ம வீடியோ சேனல்லாம் பார்க்கும்போது கீழே பார்த்திங்கன்னா ப்ராடக்ட்ஸுன்ட்டு நான் கூட நிறைய வந்து கொடுப்பேன். இந்த மாதிரி இருக்கிறதுல தான் நான் வந்து கவனித்தேன். அதில் பார்த்திங்கன்னா பித்தளையினால் ஆன இந்த வெற்றிலை போலவே ஒரு இலை அமைப்பு இது மாதிரிலாம் வந்து இப்போ செஞ்சு சேல்ஸ் பண்ணுறாங்க. அடுத்து துளசி மாதிரியெல்லாம் கூட பார்த்தேன். அடுத்து பிளாஸ்டிக்கில் அந்த வெற்றிலை போல் இலையினுடைய அந்த டிசைன் வந்து இருந்தது. இது மாதிரியெல்லாம் நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் வெற்றிலை தீபத்தை ஏற்றுவதற்கு பயன்படுத்தவே பயன்படுத்தாதீங்க. அதுக்கு எந்த ஒரு பலனுமே கிடைக்காது. ஏன்னா உண்மையாக இருக்கக்கூடிய அந்த மூலிகையான தெய்வீக மூலிகைன்னே சொல்லலாம். அந்த வெற்றிலையை பயன்படுத்தி நம்ம ஏற்றக்கூடிய தீபத்துக்கு தான் நமக்கு வந்து பலன் கிடைக்குமே தவிர இந்த பித்தளையினால் ஆன வெற்றிலை வடிவத்தில் இருக்கக்கூடிய அலங்கார பொருட்கள், பச்சை நிறத்தில் அந்த பிளாஸ்டிக்கில் இருக்கக்கூடிய வெற்றிலை மாதிரி இருக்கக்கூடிய இந்த பொருட்கள், இதை வந்து நம்ம தட்டில் வச்சு அகல் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது கூடவே கூடாது. பார்க்கறதுக்கு அழகாக இருக்குதுங்கிறதுக்காக நாம் வந்து தெரிஞ்சு இது போல் தவறுகள் வந்து பண்ணக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒவ்வொரு பலன்களை தரக்கூடிய சக்தி வந்து உண்டு. அதுக்காக தான் நம்ம இது பண்ணுறோம். வெற்றிலை வாங்குங்க, அதுவும் இப்படி வாங்குங்க, விலை கொடுத்து வாங்குங்க அப்படின்னு வந்து சொல்கிறோம். இதை நம்ம ஈஸியாக வந்து பிளாஸ்டிக்லேயே ஒரு ஆறு இலை வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறது, பித்தளையில் இது போல் ஒரு ஆறு இலையை வச்சுக்கிறது, அது மேலே ஏற்றுவது அப்படிங்கிறது இது வந்து எந்த வகையில் வந்து பலன் கொடுக்கும் அப்படின்னே வந்து தெரியல. நாளைக்கே வந்து துளசி இலை வந்து கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக நான் பார்த்தேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த பிளாஸ்டிக்கில் துளசி இலை, பித்தளையில் துளசி இலைன்னா அதை தூக்கி நம்ம அந்த பஞ்ச பாத்திரத்தில் போட்டு பெருமாளுக்கு வந்து வைக்க முடியுமா? முடியாதில்ல. ஏன்னா அதனுடைய நறுமணம், அதனுடைய சக்தி அப்படிங்கிறது வந்து ஒன்று இருக்குது. அதனால் ஒரிஜினலாக அந்த இருக்கக்கூடிய அந்த மூலிகைகள் தான் நம்ம பயன்படுத்தணும். ஆர்டிஃபிஷியலாக எந்த பொருளையும் நம்ம தெய்வத்திற்கு வந்து படைக்கக்கூடாது, அலங்காரத்துக்கும் பயன்படுத்தக்கூடாது, விளக்கேற்றவும் வந்து பயன்படுத்தக்கூடாது.
இப்போ பார்த்திங்கன்னா இது எப்படி இருக்குதுன்னா, இப்போ மல்லிகை பூவோ செவ்வரளியோ நம்ம தினமும் சாமிக்கு வாங்கி வைக்கிறதுங்கிறது எப்படி இருக்குது, இல்லை பிளாஸ்டிக்லேயே அது மாதிரி பூக்கள் இருக்குது அப்படிங்கிறது அதை வாங்கி நம்ம ஃபோட்டோவுக்கு போட்டோம்னா எப்படி இருக்கும் சொல்லுங்கள்? அதில் எந்த பலனும் இல்லை இல்லையா? அதே போல் தான் இதுவும். அதனால் அந்த தவறுகள் வந்து பண்ணாதீங்க. நம்ம என்னதான் ட்ரெண்டாக மாறிட்டு இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் சொன்ன முறைப்படி நம்ம கடைப்பிடிச்சிட்டு வந்தோம்னா தான் நம்ம வாழ்க்கை வந்து நல்ல வளமான வாழ்க்கையாக வந்து அமையும். அதனால் நான் வந்து இப்படி பண்ணுறேன் அப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு புதுசு புதுசாக நான் தவறுகளை பண்ணி வாழ்க்கையில் மேலும் சில பிரச்சனைகளை இழுத்து விட்டுக்காதீங்க. அடுத்தது இப்போ இந்த வெற்றிலை வந்து தீபமெல்லாம் ஏற்றி முடிச்சாச்சு. அடுத்தது இது என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உங்களுக்கு சாப்பிடும் பழக்கம் இருக்குது அப்படிங்கும்போது இப்போ நான்லாம் பார்த்திங்கன்னா வெற்றிலை வந்து நல்லாவே சாப்பிடுவேன். இப்போ நான் வந்து பாக்கு சுண்ணாம்பு வச்சு சாப்பிடுவேன். அந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா வீட்டுக்கு பக்கத்தில் பசுமாடு வருது அப்படிங்கும்போது நீங்கள் அவைகளுக்கு வந்துட்டு நீங்கள் கொடுத்துடலாம். இல்லைன்னா இதை வந்துட்டு நீங்கள் அப்படியே நிழல்லையே உலர்த்துங்க. அப்படியே நாலஞ்சு பிச்சு போட்டு நல்லா உலர்த்தி இதை ஒரு பவுடர் மாதிரி நீங்கள் பண்ணி வச்சுட்டு வெள்ளி செவ்வாய் தூபம் காட்டுவீங்க இல்லையா, அப்போ இந்த காஞ்ச இந்த துகள்களையும் நீங்கள் போட்டு வீடு முழுக்க காட்டுறது அப்படிங்கிறது கூட நீங்கள் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த ஆறு தீபம் ஏற்றுறீங்க இல்லையா, அது வந்து இந்த பித்தளையினால் ஆன விளக்காக இல்லாமல் அந்த ஒரு நாளாவது ஆறு மண்ணகலாக வந்து நீங்கள் ஏற்றுவது சிறப்பு. ஏன்னா மண்ணகல் வந்து ஏற்றுவது அவ்வளவு பலனை வந்து நமக்கு கொடுக்கும். ஏன்னா பஞ்சபூத தத்துவங்கள் வந்து அந்த விளக்கில் வந்து அடங்கி இருக்கும். அது வந்து எண்ணெய் கசியை தான் செய்யும். நம்ம தினந்தோறுமே வீட்டில் ஒரு விளக்கேற்றுறோம்னா அது இந்த அகல் விளக்கு ஏற்றணும்னா எண்ணெய் கசியும், அந்த பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் வார வாரம் செவ்வாய்க்கிழமைனாலோ இல்லை மாதத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய சஷ்டி கிருத்திகை நாளில் நீங்கள் இந்த ஆறு தீபம் ஏற்றுறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அகல் விளக்கையே வந்துட்டு பயன்படுத்துங்க. அந்த ஆறு அகல் விளக்கையும் எப்போதுமே முருகப்பெருமான் வழிபாட்டிற்குன்ட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. அதையவே நீங்கள் ரெகுலராக க்ளீன் பண்ணி ஒவ்வொரு முறையும் வந்து ஏற்றி வைங்க. மேலும் மனதார நீங்கள் முருகா அப்படின்னு அழைச்சி உங்களுக்கு என்ன கேட்டாலும் அது வந்து அவர் கொடுத்துருவார். அதனால் அட்ராக்டிவாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக செயற்கைத்தனமான பொருட்களை வாங்கி உங்களுடைய பூஜையை வந்து நீங்கள் கலங்கப்படுத்திக்காதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.